தலைவரே வணக்கம் தலைவரே, நான் தான் முரட்டுப்பி முத்துவேல் பேசுறேன் தலைவரே. என்ன தலைவரே இப்படி பண்ணிட்டீங்க? ஏன் தலைவரே சாட்டை துரைமுருகனை கைது பண்ணீங்க? சாட்டை துரைமுருகனாவது ஒரே ஒரு தடவை தான் மேடையில சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதினு பாட்டு பாடினாப்ல. அவரை கைது பண்ணிட்டு இன்னைக்கு ஊர் உலகம் எல்லாமே இன்னைக்கு சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதினு பாட்டு பாடிக்கிருக்கு தலைவரே. அப்படி ஒரு பாட்டு இருந்ததாவே பல பேத்துக்கு தெரியாது தலைவரே. ஆனா இன்னைக்கு அந்த பாட்டை ரீ ரிலீஸ் பண்ண வச்சு இன்னைக்கு உலகம் ஃபுல்லா அந்த பாட்டை கேட்டுக்கிருக்காங்க தலைவரே. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூப்பிட்டு அந்த பாட்டு எந்த படத்துல வருது, அதை எப்படி காலர் டியூனா வைக்கிறதுன்னு கேட்கறான் தலைவரே. ரொம்ப வேதனையா இருக்கு தலைவரே. பக்கத்துல மளிகை கடைக்கு போலான்னு சொல்லிட்டு பொருள் வாங்குறதுக்கு போனா அங்க ஒருத்தன் ரிங்டோனா அந்த பாட்டை வச்சிருக்கான் தலைவரே. எடுத்த உடனே சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதினு பாட்டு வருது தலைவரே. சுத்தமா முடியல தலைவரே. தலைவரே கொஞ்சம் பொறுமையா இருங்க தலைவரே. இப்பதான் கள்ளச்சாராயத்துக்கு முட்டு கொடுத்து ஓஞ்சி போய் உட்காந்துருக்கோம். நீங்க மறுபடியும் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்க எதுக்கு தலைவரே முட்டு கொடுக்கறது? நாங்களும் மனுஷன் தான் தலைவரே. சுத்தமா முடியல தலைவரே, முடியல. இன்னைக்கு சாட்டை துரைமுருகனை மேடையில் பேசினாருன்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டீங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் ட்விட்டர்ல அந்த பாட்டை போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்கான் தலைவரே. ஒருத்தன் சண்டாளன் கருணாநிதினு ட்ரெண்ட் பண்றான், இன்னொருத்தன் சதிகாரன் கருணாநிதினு ட்ரெண்ட் பண்றான், கள்ளத்தனம் கருணாநிதினு ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்கான். ஸோ அவங்க எப்பதான் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நம்ம தலைவரை கிழிக்கிறதுக்குன்னு காத்துக்கு இருக்காங்க. நீங்களே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்களே தலைவரே, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்களே. சுத்தமா முடியல தலைவரே. நம்ம தலைவரை அப்படி கொண்டு போய்க்கிருக்கோம் தலைவரே. 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல எல்லாம் நம்ம தலைவருடைய வரலாறை வச்சு சின்ன சின்ன பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிருக்கோம். நீங்க என்னன்னா இன்னைக்கு சரியா ஒண்ணு கடிக்க தெரியாத பசங்களா இன்னைக்கு சண்டாளன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி இன்னைக்கு பாட்டு பாடுற அளவுக்கு நீங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களே தலைவரே. தத்தி சி உங்களுக்கு புத்தியே இல்லையா தலைவரே? சுத்தமா அப்படியே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு தலைவரே, ரொம்ப வேதனையா இருக்கு தலைவரே. தயவு செய்து புரிஞ்சு நடந்துக்குங்க. அவர் உங்களுக்கு மட்டும் அப்பா கிடையாது, எல்லாத்துக்குமே அவர் தலைவர். உடன்பிறப்புகள் எல்லாத்துக்குமே அவர் தலைவர். அவருடைய பர்னிச்சர் உடையாம நாங்க அவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து கொண்டு போய் போய்க்கிருக்கோம். நீங்க என்னன்னா ஓ.